அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த முக்கியமான பதிவு என்று சொல்லி வரும்போது, மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா, எல்லா மனிதனுக்குமே நம்ம ஜாதக கட்டத்துக்குள்ளதான் தனி மனிதனுக்குண்டான எல்லா வித சுகத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு கட்டம். புகழ், தனி மனித உயர்வு, ஹெரிட்டேஜ். அதாவது வந்து ஒரு நம்ம வாழ் வாழுகின்ற காலத்தில் வந்து என்ன ஆதிபத்தியமுடைய நல்ல ஒரு பெயரும் புகழும் தனி மனித சுகத்துக்கு ஒரு கட்டம் இருக்கு. அதற்கடுத்து என்ன சொன்னா, பெயர் புகழ் வாழ்ந்த காலத்தில் வந்து என்ன சாதித்தார் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு காலம் இருக்கிறது. அதே சமயத்துல அறிவு, அறிவு, தெளிவு, சீரிய சிந்தனை, இது வந்து நமக்கு உதவி புரிவதற்கு எந்தெந்த இடங்கள் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து செயல்படுத்தணும். அது நம்ம லக்கணத்திற்கு வந்து எந்த கட்டங்களாக வருகிறது, அந்த கட்டங்களை நீங்கள் பிடித்து கொண்டீர்கள் என்று சொன்னார். அந்த கட்டத்தை நீங்கள் பிடித்து கொண்டீர்கள் என்று சொன்னார். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வரலாம். அப்ப உயர்ந்த நிலைமைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுடைய தனி மனிதனுடைய அனைத்து விதமான சுகங்களுக்கும் காரணம் யார் என்று சொன்னால் தர்ம திரிகோணம் என்று சொல்லக்கூடிய மேசம்தான். அப்ப அந்த மேசத்தின் மூலமாகத்தான் உங்களுக்கு தனி மனிதன் என்று சொல்ல தனி மனிதனுக்கு உண்டான அத்தனை விதமான அப்பன் பாட்டத்தோடைய லக்ஸுரிஸ், இன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து படுக்கிற படுக்கையிலிருந்து போற கார்ல இருந்து வருகின்ற சம்பாத்தியம் பூரா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தனி மனிதனுடைய அத்தனை வித சர்வ லோக சுதந்திரம் அனைத்தையும் கொடுக்கக்கூடியது வந்து என்ன சொன்னான்னா மேச வீடு தான். ஆனால் அது என்னன்னா நம்மளுடைய கட்டத்திற்கு நம்மளுடைய லக்கணங்கள் வந்து எந்த இடத்துல விழுகிறது என்பது அது இறைவன் தீர்மானிக்கிறது தான். சிசரின் பண்ணாலும் வந்து நம்ம குறிச்சு கொடுக்குற லக்கணத்துல கிடைக்கிறது, கிடைச்சா வந்து யோகம் தான், கிடைக்கலன்னா என்ன செய்யறது? கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அது அது மூலமா தான் இருக்கு.
அப்ப மேசம் என்று சொல்லக்கூடிய தர்ம திரிகோணத்தை தர்ம திரிகோணம் உங்களுக்கு அனைத்து விதமான இகலோக இன்பங்களை ஃபுல்லா கொடுக்கும். அப்ப அது உங்களுக்கு என்ன காரகத்துவம் உடைய உறவோ அந்த உறவை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நல்லா அன்பாக அரவணைப்பா வச்சுக்கணும். எப்படி இருந்தாலும் ஒரு காரக உறவா தானே வரும். அந்த உறவை வந்து நம்ம வந்து என்ன சொன்னா அழகா வச்சுக்கணும். அதை போய் வந்து என்ன சொன்னா வந்து நம்ம வந்து இம்சைப்படுத்தப்படுத்த நமக்கு வந்து அந்த சுகங்கள் அனைத்தும் கிடைக்காது. ஏன்னா அதற்குண்டான கிரகம் அதற்குண்டான கிரகம் ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னா கெட்டு போகாமல் இருக்கும். மேசம் என்று சொல்லக்கூடிய தர்ம திரிகோணத்திற்கு வந்து அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் கண்டிப்பாக வலிமையாக இருக்கணும். அது அந்த லக் உங்களுடைய லக்கணத்துக்கு எத்தனாம் பாவம்னு பார்த்துக்கணும். அந்த பாவத்திற்குண்டான ஒரு அமைப்பு வந்து என்ன சொன்னான்னா அந்த பாவத்திற்குண்டான அமைப்பு ஒருத்தருக்கு ஏழு குடையவராக வரலாம், ஒருத்தருக்கு அஞ்சு குடையவராக வரலாம், ஒருத்தருக்கு நாலு குடையவராக வரலாம், மூணு குடையவராக வந்துடலாம். அப்ப அதன் மேல அந்த பாவத்தை வந்து எவ்வளவு சுத்தமாக பெர்ஃபெக்டாக லக்ஸ் நம்ம வந்து வைத்திருக்க வச்சிருக்க நம்மளுடைய தனி மனிதனுடைய சுதந்திரங்கள் சுகங்கள் அத்தனையும் கிடைக்கும். தனி மனித சுதந்திரம் வேணும். அப்ப அந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகம் நம்ம ஜாதகத்துல நல்லா இருக்கணும். அதனாலதான் ஜோதிடத்துல வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கான், செவ்வாய் சூரியன் குரு நல்லா இருந்துட்டாலே அவன் ஜெயிச்சிருவான். அதனாலதான் ஜாதகத்துல குரு கெட்டு போகக்கூடாது, சூரியன் கெட்டு போகக்கூடாது, செவ்வாய் கெட்டு போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது இத்தனையுமே வந்து என்ன சொன்னா வாழ்க்கைக்கு தேவையான அற்புதமான விஷயங்கள். அப்ப எப்ப ஒரு மனிதன் வந்து என்ன சொல்லலாம்னா மேச மேசம் என்று சொல்லக்கூடிய வீடு நமக்கு பன்னெண்டாம் இடமாக வந்தால் கூட நீங்க பரவாயில்ல, ரிஷப லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடம் வரும். உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தை வந்து சுத்தமா வச்சுக்கிடணும். பன்னெண்டாம் இடம் என்பது தனி மனிதனுடைய படுக்கையறை, அயன சயன போகம். அதில் நீங்கள் ஏதாவது வந்து தேவை இல்லாத லொல்லுத்தனம் பண்ணியிருந்தீர்கள் என்று சொன்னால் என்ன நடக்கும்? வெற்றி கிடைக்காது. ஏன்னா வந்து தனி மனிதனுடைய தனி மனிதனுடைய இண்டிவிஜுவலான அகம் முதல் புறம் வரை உண்டான அத்தனை விதமான லக்ஸுரிஸுக்கு காரணம் ரிஷப லக்கணத்திற்கு மேச லக்கணம் தான் காரணம். ஏன்னா அது பன்னெண்டாம் இடம் ஆகுது, அதுல லக்ஸுரிஸ் கிடைக்கும். ஆனால் அந்த செவ்வாயை அந்த செவ்வாயை அந்த பன்னெண்டாம் இடம் என்பது தனி மனிதனுடைய பன்னெண்டாம் இடம், தனி மனிதனுடைய பன்னெண்டாம் இடம். அந்த தனி மனிதனுடைய பன்னிரெண்டாம் இடம் அதே சமயத்துல வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அம்மாவுக்கு ஒரு ரிஷப லக்கணத்திற்கு நாலு குடையவன், நாலு குடையவன் என்று சொல்லக்கூடியவன் யாரு? ரிஷப லக்கணத்துக்கு நாலு குடையவன் வந்து சிம்மம். அப்ப அம்மாவுக்கு ஒன்பதாம் பாவம் யாரு? அம்மாவுக்கு ஒன்பதாம் பாவம். அப்ப என்ன சொல்லலாம்னா சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேசம். அப்ப அம்மாவுடைய அப்பாவை அனுதினமும் நீ நினைத்தாய் என்று சொன்னால், அம்மாவுடைய அப்பாவை நீ நினத அனுதினமும் நினைத்தாய் என்று சொன்னால், அம்மாவுடைய அப்பா எவ்வளவு ஒழுக்க சீலர்களாக இருந்தார் என்று சொன்னால், அம்மாவுடைய அப்பா எவ்வளவு ஒழுக்க சீலர், நம்ம தாத்தா ரிஷப லக்கணத்திற்கு வந்த பன்னெண்டாம் இடம் என்பது அம்மாவுடைய அப்பா. அதே சமயத்தில் ரிஷப லக்கணத்திற்கு ஒன்பது கூடிய பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அப்பாவுடைய அம்மா, அப்பாவுடைய அம்மா நாலாம் இடத்திற்கு நாலாம் இடம் என்னது? மகரம் வந்து ஒன்பது குடையவனா வந்துடும் ரிஷப லக்கணத்திற்கு. அந்த ரிஷப லக்கணத்திற்கு ரிஷப லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்ன மகரம், மகரம், கும்பம், மீனம், மேசம் நாலாம் இடம். அப்ப அப்பாவுடைய அம்மாவுடைய அப்பாவும் அப்பாவுடைய அம்மாவும் நீ அவங்க எப்படி இருந்தாங்களோ, என்ன என்ன சொல்றான்னா வந்து கர்மா அவ அவங்க அவங்களுடைய பேருக்கு நீ இழுக்கு தேரக்கூடாது. பிரச்சனை அதுதானே. முன்னோர்கள் என்று சொன்னால் பேருக்கு இழுக்கு தேறி கொடுக்கணும். இன்னாரு பேத்தியா இன்னாரு பேத்தியா அப்படிங்கிற பேரை வாங்கணும். அப்படி வாங்கிட்டா நீ நினைக்கிற அத்தனையுமே லக்ஸுரிஸும் கிடைக்கும். தத்திரித்தனம் பண்ணுனேன்னா ரிஷப லக்கணத்துல பிறந்த அத்தனை பேரும் சீரழிஞ்சு சங்கச்சமந்து நாய் விட்ட பாடுபடுறான். ஏன்னா அந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்கல, ஒழுக்கத்தை கடைபிடிக்கல. ரிஷப லக்கணத்துல போய் பிறந்த சீரழிறதுக்கு காரணமே இதுதான். அதற்கடுத்து என்ன சொன்னா, இது தனி மனிதனுக்கு உண்டான மேசம் என்பது தனி மனிதனுக்கு உண்டான அனைத்து விதமான லக்ஸுரிஸையும் கொடுக்கக்கூடிய சக்தி அந்த இடத்துல குவிச்சு வச்சுட்டான். அதனால அந்த இடத்துல சூரியன் உச்சம், சூரியன் உச்சம். அதற்கடுத்து மனிதனுக்கு என்ன தேவை? புகழ், தனி மனிதன உயர்வு. அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து தனி மனிதனுடைய உயர்வு, தனி மனிதனுடைய குலதெய்வம், குலதெய்வம். இதை வச்சு என்ன சொல்றான்னா ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான யோகங்களை அடைஞ்சிடலாம். அஞ்சாம் இடம் என்பது சிம்மம், காலபுருஷனுடைய சிம்மம். அது உங்களுக்கு எத்தனாம் இடமாக வருகிறதோ, உங்கள் லக்னத்துக்கு எத்தனாம் இடமாக வருகிறதோ அந்த இடத்தை நீங்கள் வந்து என்ன சொன்னா வந்து புனிதமாக வைத்துக் கொள்ள வேண்டும். என்னப்பா வந்துட்டீங்களா?
அப்ப கிளம்பிட்டப்பா.
சரி, பார்த்து வா, பார்த்து வா, பார்த்து.
ஆ சரி.
ஓகே. அப்ப அந்த இடத்தை வந்து நம்ம புனிதமாக வச்சுக்கணும். நம்ம லக்கணத்துக்கு அது எத்தனாம் இடம்னு பார்த்து நீங்கள் வந்து பக்குவமாக வைத்துக் கொள்ளணும், நல்லா வச்சுக்கணும். சிம்மம் என்று சொல்லக்கூடிய அதாவது சூரியன் அதான் கெட்டு போகக்கூடாதுங்க ஜாதகத்துல. சூ சிம்மம் என்று சூரிய சூரியன் ஜாதகத்துல கெட்டு போகக்கூடாது. அப்ப எங்க இருந்து கிடைக்கிறதுன்னா புகழ், தனி மனித உயர்வு. ஒரு மனிதனுக்கு புகழ் வேணும், ஒரு ஹெரிட்டேஜ் வேணும். அனைத்தையும் கொடுப்பது என்ன சொன்னா சிம்மம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய அஞ்சாம் இடம். ஆனால் நமக்கு வந்து லக்கணத்துக்கு எத்தனாம் இடமாக வருகிறதோ அந்த சூரியன் கெட்டு போயிருந்தா அது கிடைக்காது. அப்ப என்ன செய்யணும்? சூரியன் கெட்டு போயிருந்தா கிடைக்கணும், சூரிய வழிபாடு பண்ணணும். பண்ண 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 அது கிடைச்சிரும், பிரச்சனை இருக்காது, பிரச்சனை இருக்காது. அப்ப எல்லாமே என்ன சொன்னான்னா, நீங்க வந்து ஒருத்த ஒருத்தனுக்கு வந்து என்ன சொன்னா கும்பலக்கணம்னு வைங்க, ஏழுக்குடையவன் வந்து சூரியன், அவன் வந்து என்ன சொன்னா அத்தனை விதமான புகழ் தனி மனித உயர்வுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடியவன். அவன் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து அவனுடைய ஸ்தானத்துக்கு எட்டுல போய் மறைஞ்சான்னா கிடைக்காது. பங்குனி மாசம் போய் பிறந்தவனுக்கு எப்படி கிடைக்கும்? சந்திராஷ்டமனம் ஆயிரும் இல்லையா? தன்னுடைய கட்டத்துக்கு எட்டாம் இடத்துல போய் எவன் மறைஞ்சாலுமே வந்து ஒன்றும் வேலை செய்ய முடியாது, செயல்படுத்த முடியாது. தன்னுடைய இருப்பிடத்திற்கு எட்டாம் இடத்துல போய் ஒருத்தன் மறைஞ்சான்னா நீயே போய் வந்து ஜெயிலுக்குள்ள தலையார் வீட்டுக்குள்ள போய் எதுவும் சொன்னான்னா ஒரே தெரியாத தலையார் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச மாதிரி. எனக்கு சூரியன் வாக்குல இருக்குது, நான் புடி தள்ளிடுவேன் தள்ளிடுவேன் தள்ளிடுவேன்மா, நீ தள்ளெல்லாம் முடியாது. அவன் வந்து இருக்கின்றன, அவன் ஸ்தானத்துல இருந்து இருக்கின்ற இடம்ங்கிறது ஒண்ணு இருக்குது. அந்த இடத்துல அவன் நேசமா இருந்தாலும் புகழ் வாங்கிடுவான். இப்ப எனக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து சிம்மம் வந்து எனக்கு பதினொன்னு குடையவன், அந்த பதினொன்னு குடையவன் லக்கணத்திலே நேசம். ஆனால் தனி மனித உயர்வு என்று ஒன்று உண்டு. ஏன்னா நேசமானால் என்ன சொல்றான்னா வந்து அங்க என்ன பிரச்சனை, நேசம் தானே ஆயிருக்கேன், பூர்வீகத்துல இல்ல, தகப்பனார் வந்து இளம் வயதுல போயிட்டார், அது அவ்வளவுதான், அது பகல்ல பிறந்ததுனால. ஆனால் தனி மனிதனுடைய உயர்வு ஒரு மேன்மை, வீடு வாசல் வண்டி வாகனம் போக்குவரத்து எக்ஸட்ரா எக்ஸட்ரா ஆள் அடிமையெல்லாம் இருக்குது இல்லையா? இதை நம்ம உணரணும். நம்ம உணராமல் வந்து நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் நடக்காது. உங்க உங்க ஜாதகம் தான் கோயில். உங்களுக்கு ஒரு தெரியுமா, உங்க ஜாதகம் தாங்க கோயில். அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னா நம்மளுடைய ஜாதகத்தை ராசி அம்ச கட்டம் எடுத்து ராசி அம்ச கட்டம் எடுத்து எப்பயுமே இந்த பாக்கெட்ல வச்சிருப்பாங்க. அப்ப என்ன செய்யும், ராசி அம்ச கட்டத்தை எடுத்து வந்து நம்ம பாக்கெட்ல வந்து என்ன சொல்றோம், நம்ம வைக்கும் போது இந்த இருதயம் எப்ப வேணாலும் துடிச்சிட்டே இருக்கும்.
ரெண்டாம் இடம் வேலை செய்யும், நாலாம் இடம் வேலை செய்யும், எல்லா இடமும் வேலை செய்யும். அப்ப நம்ம என்ன சொல்றாங்கன்னா வந்து பணத்தை மட்டும் வைக்கிறது இல்லை, உங்க ஜாதகத்தை வச்சு பாருங்க. அதனாலதான் நான் எப்பயுமே சுதர்சன சக்கரம் என்று போடுவது என்பது, நீங்க சுதர்சன சக்கரம்னா என்ன நினைச்சுக்கிட்டீங்க? பொதுவான சுதர்சன சக்கரம்னு நினைக்கிறீங்க. நான் போடுவது உங்களுடைய ஜாதகத்துடைய விதிமதி கட்டத்தை போடுவேன். அது ஒரு கணக்கே இருக்கு, அது எப்படி போடணும்னு ஒரு கணக்கு இருக்கு. அந்த அது ஒரு ஒரு இடத்துல இருக்கு, அதுதான் இன்னைக்கு வரைக்கும் போட்டு கொடுத்துருப்பேன். அது வெளி உலகத்துக்கு வரல, சரியா? இது தனி மனித புகழ், ஹெரிட்டேஜ் எல்லாத்துக்கும் உண்டானது. அதுக்கடுத்து அறிவு. அறிவை கொடுப்பவர் யார்? காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடம் ஆகிய குரு. அறிவு, தெளிவு, சீரிய சிந்தனை, இது இது நமக்கு உதவி புரிகிற இடம். இது நம்ம லக்கணத்திற்கு இந்த இடம் எந்த பாவமோ அந்த காரக உறவை, அந்த காரக உறவை நம்ம நன்றாக வந்து என்ன சொல்லலாம்னா மானசீகமாக மானசீகமாக அதை அழகாக நீங்கள் பண்படுத்தி பாருங்கள். இங்க இப்ப எடுத்து சொன்னதுல செவ்வாய் எப்படி இருக்காரு, சூரியன் எப்படி இருக்காரு, குரு எப்படி இருக்காரு. இதனாலதான் உங்களை ஜாதகத்துல செவ்வாய் சூரியன் குரு நல்லா இருக்கணும்னு சொன்னதுக்கு காரணம். அதனால உங்களுடைய வெற்றிகள் ஃபுல்லாவே உங்களுடைய ஜாதகத்துக்குள்ளதான் இருக்குது. அதனால இன்னைக்கு இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்களுடைய ஜாதகத்தை ஒரு நல்ல அழகான வந்து என்ன சொன்னான்னா தடிமனான பேப்பர்ல கட்டம் அழகாக போட்டு நல்லா நீட்டா ராசி அம்ச கட்டத்தை போட்டு உங்களுடைய பாக்கெட்ல வந்து நீங்க எப்பயுமே வச்சுக்கிற மாதிரி வைங்க. வச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில், ஏன்னா என்னுடைய பர்ஸில் எப்பயுமே கொண்டு வர்ற பர்ஸில் வந்து என்ன சார் என்னுடைய ஜாதகம் இருக்கும். என்ன காரணம்னா, ஓ அந்த ஜாதகத்தை வந்து நான் என்ன சொன்னேன்னா போட்டு வச்சிருப்பேன். என்ன காரணம், எதுக்கு போட்டு வச்சிருக்கணும் அப்படின்னா, அது உயிர் துடிப்பு. அந்த உயிர் துடிப்பு என்ன செய்யும்? உயிரை உயிரோட்டம் கொடுத்துட்டே இருக்கும். அதாவது வந்து ஒரு எனர்ஜி குறையும் போது எப்படி மனிதனுடைய டயர்ட்னஸ் ஆயிருது, அப்ப எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த எனர்ஜியை கொடுக்க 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 நமக்கு வெற்றி கிடைக்கும். எனர்ஜியை கொடுக்க கொடுக்க நமக்கு வெற்றி கிடைக்கும். அந்த எனர்ஜியை கொடுக்க கொடுக்க அது வெற்றியை கொடுக்கும் என்பது சாஸ்திரம் சொல்லுகிறது, நான் சொல்லலை. இதெல்லாம் வந்து என்ன சொன்னா அனுபவபூர்வமாக முன்னோர் சொல்லியதை முன்னோர் சொல்லியதை நான் உங்களுக்கு சொல்றேனே தவிர இது என்னுடைய தனிப்பட்டதில்லை. எப்பயுமே ஜோதிடத்திற்கு ஆத்தர் என்று சொல்லக்கூடியவர், உருவாக்கியவர்கள் என்று சொல்லக்கூடியது நம்ம முன்னோர்கள். கடல் தண்ணி மாதிரி, அது உப்பு கரிச்சாலும் அதுல இருந்து என்ன சொன்னான அந்த தண்ணியை வந்து என்ன உப்பை உப்பு உருவாக்கி இன்னைக்கு வரைக்கும் என்ன சொன்னானா, காலையில் எந்திரிச்ச உடன் ஒரு சின்ன உப்புக்கல்லை வந்து என்ன சொன்னா மெதுவாக நாக்கில் போட்டு சுவைச்சிட்டு அதுக்கடுத்து வேலையை பாருங்க. அன்றைய நாள் இனிமையாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய ஜாதகத்தை ராசி அம்ச கட்டம் போட்டு நீங்கள் என்ன செய்யணும், உங்க பாக்கெட்ல வச்சுக்கணும். வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.